Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி நான்கிற்கு பிறகு அவிட்டம் நட்சத்திரம். அன்பர்களே, தொண்ணூற்றி ஒன்று ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து, இதை ஒற்றை இலக்கமாக்கி ஒன்று என்ற அடிப்படையில் சொல்வார்கள். கூடுதல் சிறப்பாக நாம் பார்க்க இருப்பது இந்த தொண்ணூற்றி ஒன்றுக்கு என்ன பலன்? ஏனென்றால் வரி வடிவம்தான் பேசும். எண்கணிதத்தினுடைய சூத்திரமே அதுதான். எனவேதான் இரண்டு ஏ போடுகின்றோம், இரண்டு எண் போடுகின்றோம். இவையெல்லாம் அந்த வரி வடிவத்துக்கு ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கின்படி பலன் என்ற ரீதியில் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ஒன்பது ஒன்று இந்த இரண்டிற்கும் உண்டான ஒரு தனிப்பட்ட ஒரு குணம் என்ன? இவர்கள் போராட்ட வீரர்கள். போராட்டம் பிடிக்கும். எப்படிப்பட்ட போராளிகள்? அஞ்சா நெஞ்சம், உயிரே போயினும் பரவாயில்லை. அதாவது வலிக்கு பயப்படாதவர்கள் இவர்கள். ஒரு கட்டம் வரை அமைதி, அந்த கட்டத்தை மீறிவிட்டால் ஒன்று செய் அல்லது செத்து மடி. இதுதான் எதிர்பார்க்க முடியாத வீரத்துக்கு சொந்தக்காரர்கள். செயல் வீரர்களா? ஆம், செயல் வீரர்கள். இவர்கள் தாங்கள் எடுத்த செயலை முடிக்க முடியாது போனால் மிக மிக மனம் வருந்துவார்கள். ஒரு சிலர் உயிர் நீப்பின் கவரிமான், மயிர் நீப்பின் உயிர்வாளா கவரிமான் அப்படி இருப்பார்கள். அத்தகைய ஒரு குணம் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு மிகவும் பிடித்ததே என்ன? வெற்றி. அதுதான். இவர்கள் யாரை தேடுவார்கள்? அழகையா? அல்ல.
நல்ல பண்பான குணத்தையா? அல்லவே அல்ல, அதெல்லாம் இவர்களுக்கு தேவையே இல்லை. வீரனையா? ஆம், செயல் வீரனை இவர்களுக்கு பிடிக்கும். செயலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். யாரை மிகவும் வெறுப்பார்கள்? பேசிக்கொண்டே இருக்கின்றார்களவா, அவர்களை இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சொன்ன சொல்ல போனால் பேச்சை விட செயல்தான் இவர்களுக்கு மிக மிக முக்கியம். இந்த எண்ணுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு நல்ல குணம் என்ன தெரியுமா? பொய் பேச மாட்டார்கள். அதை விட பொய் பேச தெரியாது. அதைவிட பொய் பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எண் தான் இந்த எண். ஏன்? செவ்வாயும் சூரியனும் இணைந்தது, அடுத்தடுத்து இருக்கிறார்கள். செவ்வாயும் வீரமானவன் ஒன்று, சூரியனும் வீரமானவன். இந்த செவ்வாயின் வீரத்திற்கு துணை புரியும் இன்னொரு எண் வீரமே, சூரியன். எனவே செயலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கும் எண் இந்த எண். தொழிற்சாலை, உற்பத்தி செய்யும் இடம், முக்கியமாக போட்டி போட்டுக்கொண்டு வேலை செய்து முன்னுக்கு வர துடிக்கும் ஒரு இடம். இந்த இடமெல்லாம், இந்த இடத்திற்கெல்லாம் இந்த தொண்ணூற்றி ஒன்று அற்புதமாக வேலை செய்யும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு புதிய சித்தாந்தத்தின்படி நடந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை உண்டு, நல்லபடியாக வரவேற்கப்படுவீர்கள். மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும், கவனம்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள், எந்த பயனும் இல்லை அந்த செலவால், அப்படிப்பட்ட செலவுகள். மறுபாதி நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பண வரவுகள் உண்டு. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். புகழ் தரும் ஒரு காரியத்தை திறமையாக செய்து முடித்து நல்லதோர் பட்டத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எப்படி காரியம் ஆற்ற வேண்டும், எதை முதலில் செய்ய வேண்டும் என்பதை சரிவர தெரிந்து வைத்துக்கொண்டு அதன்படி வேலை செய்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. இந்த சூட்சமத்தை எங்கிருந்து நீங்கள் அறிவீர்கள், அறிந்தீர்கள்? நீங்கள் ஏற்கனவே பட்ட கஷ்டத்திலிருந்து இந்த கல்வியை கற்றீர்கள். எப்படி இருப்பினும் இன்றைய தினம் வெற்றி. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்களது தேடல் அறிவுபூர்வமான தேடல் எதுவென்றால், என்னென்ன கஷ்டங்கள் வரலாம், அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படலாம் என்பதை பற்றி முழுமையாக ஆராய்ந்து நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் மிக மிக கண்ணியமாக இருக்கிறது இன்று. இதனால் நற்பலன்கள் நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, கடுமையான முயற்சி இன்று உங்கள் முயற்சி. இந்த முயற்சி சாதிக்கப் போவது எதை, எது? உங்களை சூழ்ந்திருக்கும் கஷ்டத்தை இந்த முயற்சி தீர்த்து வைக்கும். எனவே இந்த நாள் நல்ல நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது கணிப்பு அற்புதமாக இருக்கிறது. இது நடக்கிறது, இப்படித்தான் முடியும் என்று நடக்கப் போவதை நீங்கள் முன்கூட்டியே கணித்து அதற்கேற்ப ஒரு சில வேலைகளை செய்து லாபம் பெறுவதாக காட்டுகிறது. உங்கள் புத்திசாலித்தனம் இன்று மெச்சப்பட வேண்டிய ஒன்று. மகர ராசி அன்பர்களே, தனக்கென ஒரு பாணியை நீங்கள் தயாரித்து அதை செயல்படுத்தி வெற்றியும் பெறுவதால் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள், அதிகாரிகள் இன்று உங்களை அங்கீகரிப்பார்கள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில வழிமுறைகளை நீங்கள் தயாரிக்கும் நாளாக காட்டுகிறது. அதில் வெற்றியும் உண்டு. மீனராசி அன்பர்களே, ஒரு அற்புதத்தை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள். மதிப்பிற்குரிய ஒரு பெரியவரை சந்திக்கச் சென்று உங்களது கோரிக்கையை வைத்து எந்த வார்த்தையை சொன்னால் அவர் உடன்படுவார் என்று அறிந்து அதை உபயோகித்து வெற்றியும் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.